அனைவருக்கும் வணக்கம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கடக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே அதை முடிக்காமல் விட மாட்டீங்க. நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கே உங்களுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் அனைவரின் உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுடன் கொண்டு வந்து விடுவீங்க. உங்களின் மேன்மையான அதிகாரத்தில் இருப்பவர்களை வலுவிழக்க செய்யக்கூடியவர்கள். ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயித்து செயல்படுகிறார் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டகாரராக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவார்கள். ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்திற்கு உரியவர் குரு என்பதால் பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நன்மையே தரும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாற்றக்கூடிய யோகத்தை அளிக்கும். அசையா சொத்துக்களை பொறுத்தவரை மனைவி அல்லது பிள்ளைகளுடைய பெயர்களில் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதால திருமண வாழ்க்கை உங்களுக்கு சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் இருக்கும். உங்களுடைய எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் சனியே அதிபதி என்பதால தீர்க்க ஆயுள் உண்டு. 10ஆம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேச செவ்வாயில இருப்பதால பிரபல யோகாதிபதி செவ்வாய் இருப்பதால பதவியிலும் பெயரிலும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கு. சந்திரனுடைய ஆதிக்கத்தில் கடகராசி இருப்பதால் பொதுவாக சந்திரனுடைய ஆளுமையில் உள்ளவர்களுக்கு அம்பாள் வழிபாடு விசேஷமானது. நீங்கள் அந்த வகையில் நீங்கள் பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் உங்களுக்கு நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, மாற்றம், சம்பள உயர்வு போன்றவை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் உயர்வும் பண வரவும் அதிகரிக்கக்கூடியதாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சரியான ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் சில சிரமங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. கலைத்துறையில் வெற்றியும் புகழும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு
செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சுகஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் பலமாக இருக்கிறது. பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பேரில் உங்களுக்கு வேலைகளை செய்து முடிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக முக்கியமான பணிகளை நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருப்பீங்க. கலைத்துறையில பணவரத்து அதிகரிக்கும். அரசியல் துறையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில சீரான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாகும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேணும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆன்மீக பெரியோர்களுடைய அறிவுரைகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடியதாகும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பயணங்கள் செல்வதே பெரும் பாடமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தாரிடம் கருத்து வேறுபாடு தவிர்க்க அனுசரித்து செல்வது நல்லது. வங்கி கணக்குகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நிர்பந்தம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடைய ஆசி, மேலதிகாரிகளுடைய ஆதரவு, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இது நாள் வரை பிரிந்திருந்த தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படலாம். மீண்டும் இணைந்து பேரின்பம் அடைவது, மிகவும் அன்பு செலுத்துவது, பெண்களுடைய ஆதரவால் லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு குழந்தைகள் சுட்டித்தனம் சேட்டைகள் கண்டு எரிச்சல் ஏற்படும். மாணவர்கள் வீட்டில் இருந்தபடி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு ஒத்து போடுவது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் அரசு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு தோற்றத்திலும் புதிய பொலிவு ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் பெயரும் புகழும் ஓங்கும். சிலருக்கு வாழ்வே சுமையாக இருக்கும். படிப்பில் தீவிர முயற்சிகளின் காரணமாக அறிவுத்திறன் கூடும். சிலர் போலி கம்பெனிகளில் நம்பி முதலீடு செய்வது பண விஷயத்தில் ஏமாறலாம். எச்சரிக்கை தேவை. நல்லவர்களுடன் பழகுவது உங்களுக்கு நல்லது. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகும். வாக்கு வன்மை ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. சிலருக்கு வீடு மனை ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. பூரண சயன யோகம் ஏற்படும். சிலருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே தரலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க. வாரத்தின் தொடக்கத்தில் தொழில் அல்லது வணிக நோக்கங்களுக்காக நீங்கள் உங்களுடைய நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். பயணம் மிக சோர்வாகவும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவும் உங்களுக்கு பலன் தருவதாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய எதிரிகளும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். எனவே நீங்கள் நிதியை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பது நல்லது. இந்த காலகட்டம் காதல் துணையிடத்தில் ஒருங்கிணைப்பு தேவை. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது இறுக்கமாக உணர்வீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். நீங்கள் சவால்களை தாண்டி சமாளிப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சில சமயங்களில் பாதுகாப்பின்மை உணர்வீங்க. உங்களுடைய லட்சியங்களை அடைவதில் தாமதங்கள் ஏற்படலாம். பணியில் தடைகள் உங்களுக்கு காணப்படும். பணி சுமை அதிகமாக இருப்பதனால நீங்கள் பின்தங்கிய ஒரு நிலையில இருப்பீங்க. அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட கடின உழைப்பை நீங்கள் நம்ப வேண்டும். இன்று பணப்புழக்கம் உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் ஏற்படலாம். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.